Number 1 collection viewers எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கும் ஆடி ஆஃபர் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ரோல் பூனம் சாரீஸ். உங்களுக்கு நல்ல ஹெவி குவாலிட்டி அக்வா பார்டரோடு உங்களுக்கு வந்துடும் சாரீ. கிளாத் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு. கலர்ஸும் நல்லா அழகாக டிசைன்ஸ் அழகாக இருக்குது. அழகான எல்லோ சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள். பல்லுவில் உங்களுக்கு வந்து அந்த அக்வா பார்டரோடையே உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஓரம் அடிக்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது. ஃபுல்லாக அந்த அக்வா பார்டர் வந்துடும். நல்லா அழகாக இருக்குது சாரீ. கிளாத்தும் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த கலர் பாருங்கள், இது அழகான பிங்க் கலரு, மல்டி கலர் காம்பினேஷனில் இருக்குது. இந்த சாரியும் நல்லா அழகாக இருக்குது. இது சாரியோட பல்லு டிசைன் உங்களுக்கு. இது சாரிக்கு வர ப்ளவுஸு. சாரி பாருங்கள், ஃபோல்டு பண்ணால் உங்களுக்கு ஒரு கையிலே அடங்கிடும் கிளாத்து. உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. Roll பூனம். இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு 3 சாரீஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 999 மட்டும்தான். இது நீங்கள் ஹோல்சேல் ஷாப்பில் கூட இந்த ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இது ஆடிக்காக நம்ம ஷாப்பில் ஆஃபர் போட்டிருக்கோம். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. 3 சாரீ சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 999 ஷிப்பிங் ஃப்ரீ வந்துடும். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரீலாம் 550க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த சாரீஸு இப்போ ஆடிக்காக உங்களுக்கு ஜஸ்ட்டு 350க்கு கொடுக்குறோம். 3 சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். 1000 ருபீஸ் மட்டும்தான். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது இந்த சாரியோட பல்லு டிசைன். அழகான நேவி ப்ளூ பிங்க் கலரில் உங்களுக்கு அக்வா பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. இந்த சாரீஸ்லாம் வேர் பண்ணக்குள்ளே நல்ல ரிச் லுக்கும் இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இந்த கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்கள். இது சின்ன சின்ன குட்டி குட்டி பூ டிசைன் போட்டு ப்ளைன் பார்டர் கொடுத்துருக்காங்க டபுள் சைடு. இது பல்லு டிசைன் உங்களுக்கு. இது ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸும் நல்லா அழகாக இருக்கும். வேர் பண்ணக்குள்ளே நல்லா லுக்காக இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே சேம் டிசைனில் இது pink colour, pink with Ramar blue colour combination.
இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு, இது பல்லு டிசைன் நல்லா அழகாக இருக்குது டிசைன்ஸு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். 3 சாரியாக செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 999 மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. சிங்கிள் சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதெல்லாம் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கு. இந்த சாரீ 550 குறைஞ்சி வாங்க முடியாது. Roll Poonam sarees. Colours designs எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இந்த ஆடி மாதம் முழுக்க உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனும் நல்லா அழகாக இருக்குது. Pink with brown colour combination. இது ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது பல்லு டிசைன். இந்த கலர் காம்பினேஷனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அழகாகவும் இருக்கும் வேர் பண்ணக்குள்ளே. இந்த கலர் பாருங்கள், இதுவும் ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷனு, நல்லா அழகாக இருக்குது சாரீ. இதெல்லாம் வேர் பண்ணோம்னா நல்ல லுக்காக இருக்கும். இந்த சாரீக்கு பாருங்கள், பார்ட்ரு போலே கான்ட்ராஸ்ட்டாகவே பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா 350 வரும், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 3 சாரியாக செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 999 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும் உங்களுக்கு. இந்த டிசைன்ஸ் பாருங்கள், இதுவும் நல்லா அழகாக இருக்குது. ப்ளைன் பார்டரில் உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான கலர்ஸு பாருங்கள். பல்லு டிசைன் உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. இதே சேம் டிசைனில் கலர்ஸ் பாருங்கள். இந்த கலரும் நல்லா அழகாக இருக்குது. பாசிப்பயிர் கலரு, அதில் green, dark green colour combination. பல்லு ப்ளவுஸ் டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா சாரீஸும் அக்வா பார்டரோடு வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரீ டிசைன்ஸ் பாருங்கள், ஸ்ட்ரைப்பில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் காம்பினேஷனு நல்லா அழகாக இருக்குது சாரீ. இந்த சாரீ பாருங்கள், ஒரு அழகான எல்லோலேயே பேஸ்டல் கலர். இது நல்லா அழகாக இருக்குது இந்த கலர்ஸ் பார்க்குறதுக்கு. டிசைன்ஸும் நல்லா லுக்காக இருக்குது. கிளாத் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு. இந்த டிசைன்ஸ் பாருங்கள், இதுவும் நல்லா அழகாக இருக்குது. அழகான பேஸ்டல் கலர் இது. டிசைன்ஸும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது சாரியோட ப்ளவுஸு.
இது சாரீக்கு வர பல்லு டிசைன் உங்களுக்கு. சேம் வீடியோவில் என்ன கலர் இருக்கோ அதே தான் உங்களுக்கு இருக்கும். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிங்கிள் சாரியை எடுத்துக்கிட்டிங்கன்னா 350 வரும், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 3 சாரியாக செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 999 மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும் உங்களுக்கு. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மள்ட்ட ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. கொரியர் உங்கள் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுவோம். இந்த கலர்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அழகான பேஸ்டல் கலரு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.